நீதிமன்றம் பல விசித்திரமான வழக்குகளை சந்தித்திருக்கிறது, புதிய மனிதர்களை கண்டிருக்கிறது. ஆனால் இந்த வழக்கோ விசித்திரம் அல்ல, நானோ புதிய மனிதன் அல்ல. வாழ்க்கை பாதையிலே சர்வ சாதாரணமாக தென்படக்கூடிய ஒரு ஜீவன் தான் நான். கோவிலிலே குழப்பம் விளைவித்தேன், பூசாரியை தாக்கினேன், குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறேன். இப்படியெல்லாம் நீங்கள் எல்லாம் நினைப்பீர்கள் நான் அதை மறுப்பேன் என்று. இல்லை, இல்லவே இல்லை. கோவிலிலே குழப்பம் விளைவித்தேன், கோயில் கூடாது என்பதற்காக இல்லை, கோவில் கொடியவர்களின் கூடாரமாய் இருக்க கூடாது என்பதற்காக. பூசாரியை தாக்கினேன், அவன் பக்தன் என்பதற்காக, பக்தி பகல் வேஷமாய் ஆகிவிட்டதை கண்டிப்பதற்காக. உனக்கே நக்கரை, யாருக்கும் இல்லாத அக்கறை என்று கேட்பீர்கள். நானே பாதிக்கப்பட்டேன், நேரடியாக பாதிக்கப்பட்டேன். சுயநலம் என்பீர்கள், என் சுயநலத்தில் பொதுநலமும் கலந்திருக்கிறது. ஆகாரத்திற்காக அழுக்கை உண்டு தடாகத்தை சுத்தம் செய்கிறது மீன். அதை போல என்னை குற்றவாளி என்கிறீர்களே, இந்த குற்றவாளியின் வாழ்க்கையை சற்று பின்னோக்கி நடந்து பார்த்தால் அவன் கடந்து வந்த காட்டாறுகள் எத்தனை என்று தெரியும். பாட்டொலிக்கும் குயில்கள் இல்லை என் பாதையில், படம் படமெடுக்கும் பாம்புகள் எழுந்திருந்தன. தென்றலை தீண்டியதிலே நான் தீயை தாண்டியது உண்டு. தீர்ப்பிடுவதற்கு முன் சற்று என் கதையை கேளுங்கள். தமிழ்நாட்டிலே திருவிடத்தில் பிறந்தவன் நான். பிழைக்க பிறக்க ஒரு ஊர், பிழைக்க ஒரு ஊர். தமிழ்நாட்டின் தலையெழுத்துக்கு நான் மட்டும் விதிவிலக்கா? ரங்கூன் என் உயிரை வளர்த்தது, உயர்ந்தவனாக்கியது. கல்யாண கோலத்தில் இருக்கும் என் தங்கையை காண வந்தேன். மோசடி வழக்கிலே கைது செய்யப்பட்டு குற்றவாளி கூண்டிலே இதோ உங்கள் முன்னால் இருக்கிறாரே இந்த ஜாலக்காரி ஜாலி. அவள் வலையில் விழுந்தவர்கள் நானும் ஒருவன். பணப்பெட்டியை பறிகொடுத்தேன், பசியாய் பசியால் திரிந்தேன், மெலிந்தேன். பின்பு கடைசியில் பைத்தியம் மாறினேன். கண்டேன் காண வந்த தங்கையை கண்ணற்ற ஓவியமாக, ஆம் கைம்பெண்ணாக. என் தங்கையின் பெயரோ மங்களகரமான பெயர் கல்யாணி. ஆனால் அவள் கழுத்தில் மாங்கல்யம் இல்லை. செழித்துடன் வாழ்ந்த என் குடும்பம் சீரழிந்து விட்டது. கையிலே குழந்தை, கண்ணிலே நீர். கல்யாணி அலைந்தாள், கல்யாணிக்காக நான் அலைந்தேன். கல்யாணிக்கு கருணை காட்டினர் பலர். அதில் காளையர் சிலர் கைமாறாக அவள் அவள் கடைக்கண் பார்வையை கேட்டு கொலை வழக்கில் சம்பந்தப்பட்டு கைதாகி நிற்கின்றோம். இது இது கொடியவன் வேணு. அவன் பகட்டால் மயக்க நினைத்தான் என் தங்கையை. என் தங்கை அப்போதே நான் தடுத்திராவிட்டால் தற்கொலை செய்து கொண்டிருப்பாள். கடவுளின் கா காவலர்களும் தங்கையை காப்பாற்ற முயன்றனர். பிரதியுகாரமாய் அவள் கடைக்கண் பார்வையை கேட்டு. அதில் மிக முக்கியமான இதோ இந்த பூசாரி என் கல்யாணின் கற்பை காணிக்கையாக கேட்டிருக்கிறான். பராசக்தியின் பெயரால், உலக மாதாவின் பெயரால். என் தங்கை புழுவை போல துடிதுடித்தாவது உலகத்தில் வாழ்ந்திருப்பாள். அவளை தற்கொலைக்கு தூண்டியதே இந்த பூசாரி தான். இரக்கமற்ற இந்த உலகத்தில் தன் குழந்தை வாழ்வதை அவள் விரும்பவில்லை. ஆதரவின்றி தன் குழந்தை துடிதுடித்து சாவதும் அவள் விரும்பவில்லை. அவளே கொன்று விட்டாள். விருப்பமானவர்களை கொல்வது ஒன்றும் விந்தை அல்ல. உலக உத்தமர் காந்தி, அகிம்சா மூர்த்தி, காருண்ய சீலர், அவரே நோயாய் துடிதுடித்துக் கொண்டிருந்த தன் கன்றுக்குட்டி கொண்டு வருமாறு கூறியிருக்கிறார். அது கஷ்டம் வருவதை காண சகிக்காமல் அதே முறையை பின்பற்றுகிறார் கல்யாணி. பின்பு அது எப்படி குற்றமாகும்? வெளிநாட்டிலிருந்து திரும்பிய ஒரு மனிதனுக்கு தமிழ்நாட்டிலே வாழ வழி இல்லை. தமிழ்நாட்டில் பிறந்த ஒரு பெண்ணிற்கு வாழ பாதுகாப்பு இல்லை. என் தங்கை மட்டும் சற்று விட்டுக் கொண்டிருந்தால், கோடீஸ்வரன் வீட்டு பள்ளி அருகிலே ஒரு நாள், மானத்தை விலை பேசியிருந்தால், மாளிகை வாசியின் மடியிலே ஒரு நாள், இப்படி எல்லாம் கழித்திருக்கலாம் அவள் நாட்களை. இதைத்தான் விரும்புகின்றதா இந்த நீதிமன்றம்? பகட்டு என் தங்கையை துரத்தியது, ஓடினாள். பணம் என் தங்கையை துரத்தியது, மீண்டும் ஓடினாள். பக்தி என் தங்கையை பயமுறுத்தியது, ஓடினாள் ஓடினாள், வாழ்க்கையின் ஓரத்திற்கே ஓடினாள். அவள் ஓட்டத்தை நிறுத்திருக்க வேண்டும், வாட்டத்தை போக்கிருக்க வேண்டும், சட்டத்தை தீட்டுவார்கள். செய்தார்களா? வாழ விட்டார்களா என் கல்யாணியை?
உனக்கே என்ன குற்றவாளி யார் வழக்கிற்கோ வக்கீலாக பார்க்கிறான். இல்லை, அதுவும் என் வழக்கு தான், என் தங்கையின் வழக்கு. தங்கையின் மானத்தை அளிக்க மாப்பாவதற்கு புத்தி புகட்ட அண்ணன் ஓடுவதில் என்ன தவறு? கல்யாணி நான் தற்கொலைக்கு முயற்சி செய்தால், குழந்தையை கொன்றால், பூசாரியை தாக்கினேன். இந்த குற்றங்களுக்கெல்லாம் யார் காரணம்? தங்கை கல்யாணியை கஞ்சிக்கு வழி இல்லாத அலைய விட்டது யார் குற்றம்? விதியின் குற்றமா அல்லது விதியின் பெயரை சொல்லி வயிறு வளர்க்கும் வீரர்களின் குற்றமா? பணம் பறிக்கும் மோசடி கும்பலை வளர விட்டது யார் குற்றம்? பஞ்சத்தின் குற்றமா அல்ல பஞ்சத்தை மஞ்சத்துக்கு வரவழைத்த வஞ்சகர்களின் குற்றமா? கடவுளின் பெயரால் காமலில் நடத்தும் போலி பூசாரிகள் நாட்டிலே அலைய விட்டது யார் குற்றம்? கடவுளின் குற்றமா அல்லது கடவுளின் பெயரால் காலட்சேபம் நடத்தும் கைவர்களின் குற்றமா? இந்த குற்றங்கள் எல்லாம் களையப்படும் முறை குணசேகரனும் கல்யாணிகளும் குறையப் போவதில்லை. எங்கள் வாழ்க்கை ஏட்டின் எந்த பக்கம் புரட்டினாலும் அது சொல்லும் பாடம் பகுத்தறிவு, பயனுள்ள அரசியல் தத்துவம். நன்றி, வணக்கம்.